அலாம் வலைக்கும் வரகமத்துல்லாஹி வரகாத்து இந்த குருவான் என்பது நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு தொடர்புள்ள ஒரு அம்சமாக இருக்க வேண்டும் எங்களோட வாழ்க்கையில் பல தொடர்புகள் இருக்கும் பல கனெக்ஷன்ஸ் பல உறவுகள் இருக்கும் ஆனால் எத்தகைய உறவுகள் தொடர்புகள் இருந்தாலும் அந்த எல்லாத்தையும் விட முதன்மையான இடத்துல நாங்கள் வைக்க வேண்டியது திருக்குருவானதான் என்றாது நம்முடைய உள்ளத்துக்கு ஒரு ஆறுதலாக நம்முடைய மனசுக்கு ஒரு நிம்மதியாக ஒரு நோய் நிவாரணையாக எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாவின் அறிவுரையாக இருக்கிறது அல்லா திருக்குருவான்ல பத்தாவது ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்ல சொல்றான் யா ஐவாஸ் மக்களே எல்லா மனிதர்களுக்கும் அல்லா சொல்றாள் பூமின்களுக்கு மட்டுமில்லாமல் எல்லாருக்கும் அல்லா சொல்றான் கது ஜாதத்துக்கும் மௌரத்தும் ரப்பிக்கும் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அறிவுரை வந்துள்ளது விஃபா உன் லிமாஃபி சுதூர் உங்கள் உள்ளங்களில் இருப்பவற்றுக்கு நோய் நிவாரணமும் வந்துள்ளது வதன் நேர்வழி வந்துள்ளது கருணை வந்துள்ளது நல்லா சொல்றான் எவ்வளோ விஷயம் சொல்றான் பாருங்கள் குரான சொல்லும் போது என்ன என்னென்ன சொல்கிறான் இலத் என்றார் அறிவுரை என்றான் ஷிஃபா என்றான் உள்ளத்தில் இருக்கிற கோளாறுகளுக்கு நோய்க்கு மருந்து என்றான் நேர்வழி என்றான் கருணை என்ற எல்லா சொல்கிறேன் இந்த எல்லாமே குருவானுக்கு இருக்கக்கூடிய சிபத்துகள் அப்போ குருவான் எவ்வளோ முக்கியமான ஒன்றுன்னு பாருங்கள் அந்த குருவான நிலை நாட்டை அந்த குருவான ஓதை எவ்வளோ உள்ளங்கள் கண்ணீர் விட்டு அழுந்திக்குது எவ்வளோ பேர் தியாகம் செஞ்சுக்கிறாங்க பாருங்கள் நமக்கு அது உள்ளங்கை நெல்லிக்கனியாக இருந்தும் அதை எடுத்து ரசித்து ருசித்து அந்த குருவாண்டை இனிமையை சுவைக்கிறதுக்கு இயலாத அப்படியே பாலடைந்து உள்ளமா என்னோட உள்ளங்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது குருவான ஓதுங்க குருவான் ஓதுறதுனால அதிக நன்மை கிடைக்கும் ரசூலா சொல்றாங்க மன் கர ஹர்ஃபன் மின் கிதாப் இல்லாஹி ஃபல உபிஹி ஹசனா யார் ஒருவர் குருவான் ஒரு ஹர்ஃப் ஓதுவாங்களோ அவருக்கு அதுக்கு நன்மை உண்டு வல் ஹசனத்து பி அஸ் அம்சாலிஹா ஒரு நன்மை என்பது பத்து நன்மைக்கு ஈக்குவலானது லா அகூலு அலிஃப் மீம் ஹர்ஃபுன் அலிஃப் லாம் மீம் என்று நீங்கள் ஓதுறீங்க அது ஒரு ஹர்ஃப் என்று நான் சொல்ல மாட்டேன் வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன் அலிஃப் என்பது ஒரு ஹர்ஃப் லாம் என்பது ஒரு ஹருஃப் மீம் என்பது ஒரு ஹருஃப் அப்ப நீங்க எத்தனை ஹருஃப் ஓதிக்கிறீங்க மூணு ஹருஃப் மூணு ஹருஃபுக்கு மூணு நன்மை மூணு பத்து மடங்கு முப்பது நன்மை இப்படி நன்மை சேரும் பாருங்க இதை நபி சொல்லு சொன்ன செய்தி திருமதியில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது செய்தியா பாக்குறோம் அதே மாதிரி நபி சொல்லான்னு சொல்றாங்க மசல் உள்ளது கிராமத்தில் பரவா யார் ஒரு ஒரு குருவானை மரணமிட்ட நிலையில் ஹிஃபுல் செய்த நிலையில் ஓதுவாரோ அவர் கண்ணியம் நிறைந்த

அப்படி ஓதினா மனக்கு கண்ணியம் நிறைந்த வானவர்களுக்கு கொப்பானவர்கள் வ மசலுள்ளது இயக்கு ரா உவையத்தை ஒருத்தர் திக்கி திணறை கொண்டு குருவானை ஓதுகிறார் அவருடைய நிலை வாலைமி சபீதுல் அது அவருக்கு கஷ்டமாக வேற இருக்கிறது ஃபலஹ் அஜுரான் அவருக்கு ரெண்டு கூலி அப்ப ஒவ்வொரு அரபுக்கும் ரெண்டு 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 டு பத்து இருபது முப்பது அறுபது ஏன் அவர் கஷ்டப்பட்டாரே திக்கி திணறை அவருக்கு அலிஃப்லாமீம் தாலிக்கல் கி தவிளாறை வப்பி ஓதுறதுக்கு டைம் போகுது

அழகான சட்டம் இது இதே சில பேருக்கு கன்ஃப்யூஸ் அன்னிக்கும் அது எப்படி வரும் இப்படித்தான் வரும் அந்த ஆளாளுக்கு டீச் பண்ணி கொண்டிருந்தார் இல்லா நஸ்லத் அலேஹிமுஸ் சகீனா அவர்கள் மீது அல்லாஹ்வின் அமைதி இறங்கும் பார்த்திங்களா குர்பானுதீனா ஆறுதல் கிடைக்கும் என்றன அந்த அமைதி இறங்கும் அதே மாதிரி வ அசியத்துஹுமுர் ரஹ்மா ரஹமத் அல்லாஹ்வுடைய கருவை அவர்களை சூழ்ந்து கொள்ளும் வஹாஃபத் ஹுமுல் மலாய்க்கா வானவர்கள் அப்படி அவர்கள் முற்றுகையிட்டு கொள்வார் மணக்கு மார்கள் எங்களோட அப்படியே சுற்றி நின்றுவாங்க மலக்க பார்க்கணும் மலக்க பார்க்கணும் கண்ணால பாக்கிற ஆசை இருக்குதே தவிர கிட்ட எங்களோட அரவணைத்துக் கொண்டு பக்கத்துல இருக்கிற அந்த ஆசையெல்லாம் நமக்கு இல்ல இது யாரு சொன்ன சொல் அல்லாஹ்வின் தூதர் சொன்ன சொல் கண்டிப்பாக இது உண்மை இது சத்தியம் எனவே மாணவர்கள் பக்கத்திலே இருப்பார்கள் அல்லாகுடைய அருளை கொண்டு வந்து தருவார்கள் நமக்கு சக்கைதத்து அல்லாஹ் இறக்குவான் நிம்மதி கிடைக்கும் இந்த செய்ங்க வதக்ரஹுமுல்லாஹு ஃபீமன் ஐந்த அல்லாஹ் தாலா அவர்களை தன்னிடத்திலே நினைவுப்படுத்துவான் என்று நபீஸ் உள்ள சொன்ன செய்தி நாங்கள் சஹி முஸ்லீமில் ஐயாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஓராது செய்தியாக பார்க்குறோம் இப்போ குருவானோட நாங்கள் தொடர்பு எப்படி வச்சுக்கொள்ளணும் ஃபார்மாலிட்டி தொடர்பு இல்லை சடனும் சம்பிரதாயமும் இல்லை வில்பட் கவரில் குருவானை போட்டு உயரமான இடத்தில் வைக்கிறோம் என்ற பெயரில் எட்டாவது கைக்கு ஒரு இடத்துல வைக்கிறதல்ல குருவான் எப்போவுமே ரீச்சபிள் ஆகிக்கணும் டச்சபிளாயிக்கணும் ரீடபிள் இருக்கணும் வாசிக்கக்கூடியதாக தொடக்கூடியதாக அது நெருங்கக்கூடியதாக இருக்கணும் இப்படிப்பட்ட குருவானாக அந்த குருவானை ஆக்கிக்கொள்ளும் இதில் உங்களுக்கு உங்களோட கடந்த காலங்களில் அதை பற்றி எல்லாம் ஞாபகம் இல்லை நாங்கள் பி சுசீலாட பாட்டு தான் கேட்டுக்கொண்டிருந்தோம் அந்த காலத்தில் அதனால் எங்களுக்கு குருவான் சரியாக ஓத வராது எங்களுக்கு திக்கி திக்கி இருக்குது இப்போ கூட பள்ளி இல்லை சொல்லு போய்டுருச்சு குருவானில் அருகு பேசும்போது எச்சி தான் வெளியே வருது இப்படியெல்லாம் நினைப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இப்போ அஜுரானண்டு வந்துருச்சு ரெண்டு கூலி என்றெல்லாம் நினைத்து நம் ஜமாத் சார்பாக ஒரு ஏற்பாடு செஞ்சுக்கிறோம் பெண்களுக்காக அதுவும் வந்து பதினைஞ்சு வயசுக்கு மேலே சின்ன பிள்ளையில வச்சு தனி மக்த மதரசா நடக்குது பதினஞ்சு வயசுக்கு மேலே உள்ள குருவான் திலாவத் செய்ய விரும்புகிற பெண்களை அழைத்து ஒரு ஆலிமா மூலமாக இன்ஷா அல்லா குருவான் ஓதல் பயிற்சியை நாங்கள் வைக்க போகிறோம் அதில் குர்வான் ஹிஃபுல் பண்ணுறதுக்கும் வழிகாட்டுவோம் அதே போல் அந்த குருவானை நீங்கள் ரீட் பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு எப்புக்குள்ளே நீங்கள் ரீட் பண்ணுறதுக்கு சரணசமாக ரீட் பண்ண நீங்கள் ஆரம்பிச்சுக்கின்றா உங்களை வச்சு இன்னும் பல பகுதிகளில் குருவானை ஓத வைக்கிற ஒரு நெட்ஒர்க் ஏற்பாடு செய்கிற ஐடியாலாம் இருக்குது அந்த திட்டத்தை விதத்துல விதத்தில் சிலோங் தௌஹமாத்துடைய பெண்கள் அணி சார்பாக இன்ஷால்லா ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து வியாழக்கிழமைகளில் மூணு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் இந்த சிடிஜே தலைமையகத்தில் குருவான் பெரியவர்களுக்கு கற்கை நெறியாக நாங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிறோம் கலந்து போங்க உங்களுக்கு தெரிஞ்ச சகோதரிகள் இருப்பாங்க தாய்மார்கள் இருப்பாங்க அவங்கள அனுப்பி வச்சுக்கேன்டா இன்ஷா அதை நாங்கள் சரியாக செஞ்சிருவோம் அப்போ இதனூடாக அவங்க குருவானை கற்றுக்கொண்டு அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும் வயசாக இருந்தாலும் மன நிம்மதி கிடைக்கும் குருவான் மனப்பாடமாக்குற முறைகள் நீங்கள் கற்றுக்கொள்வீங்க இதை நாங்கள் முதல்ல ஃபிசிக்கல் கிளாஸ் தான் செய்கிறோம் இன்ஷால்லா ஆன்லைனில் செய்கிறதுக்கு யாராவது தொடர்பு ஆவிடாங்கன்னா எதிர்காலத்தில் இப்போ இல்லை ஆன்லைனில் ஏற்பாடு செய்கிறதுக்கும் நாங்கள் இன்ஷால்லாம் எதிர்காலத்தில் திட்டமிடலாம் அது இப்போதைக்கு ஆன்லைனில் இல்லை ஃபிசிக்கலாக வைக்கிற தான் தெரியுது அவங்க சிலோன் தவி ஜமாத்துடைய பெண்கள் அணி பொறுப்பாளர் சகோதரி ருஸ்னா அவர்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த பயான் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அனைவருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் வா ஷருதாவான அனுஷா